வணக்கம் பிரதர், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வேர்டு வேர்டு ஃபைலை வந்து எப்படி பிடிஎஃபாக ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இது நிறைய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாத நண்பர்களுக்கு தெரிஞ்சுங்க. ஸோ அதில் நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் என்னங்கிறத காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க நண்பா. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட முடியும். ஸோ இப்போ அந்த வெப்சைட் என்னங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட MERIN SYSTEM COIMBATORE. இது நம்ம யூடியூப் சேனல். நம்மகிட்ட என்னென்ன லேப்டாப் டெஸ்க்டாப் வருதோ அது எல்லாமே இதில் தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோம்னா MERIN SYSTEM COIMBATORE அடிச்சுன்னா நம்மளோட யூடியூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட ரெகுலர் யூடியூப் வந்து உங்களுக்கு வரும். ஸோ நான் சொன்ன வெப்சைட் பார்த்தீங்கன்னா I love P D F. So அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கிங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Merge to P D F, compares P D F, P D F to Word, PowerPoint, Excel. So இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் நாம என்ன பண்ண போறோம்னா வேர்ட் டு பிடிஎஃப் அதை தான் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கிட்ட என்னென்ன லேப்டாப் இருக்குது அந்த லிஸ்ட்டை வந்து நான் எம்எஸ் வேர்டில் டைப் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four two zero five one eight seven two அந்த நம்பருக்கு ஹாய்னு சென்ட் பண்ணிங்கன்னா நம்மளோட லேப்டாப் லிஸ்ட் அனுப்பலாம். இது வந்து டவுன்லோட் பிடிஎஃப். இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வேர்டு ஃபைல் வந்து நமக்கு பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆயிருக்கும். ஸோ இப்போ அதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வேர்டு ஃபைல் வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வேர்டு ஃபைலை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட லேப்டாப் லிஸ்ட்டு தாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குங்க. ஸோ நண்பர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா இதில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே நண்பா, thank you.